நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் வருகிற மார்ச் மாதம், அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், யாரெல்லாம்னா எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும், அதில் 3 ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா, 1 மேஷம், 2 சிம்மம், 3 மீனம். இந்த 3 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். சார் என்ன சார் செய்யும்? அது பொதுவாக சனியினாலே நம்ம பயப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி பெயர்ச்சி நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச நம்மளுடைய பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு பிரதிபலனை கொடுப்பார். அதே போல் சனி பெயர்ச்சினாலே நம்ம பயந்து அடங்கி ஒடிஞ்சிடுறோம் கடந்து, தேவையில்லை. ஏனென்றால் ஈஸ்வர பட்டம் பட்டக்கூடிய சனி பகவான் அவனுக்கு கருணை உள்ளம் பொருந்தியது உண்டு. சார் என்ன சார் ஆனந்தாழ்வாருக்கு வேற இல்லை, புதுசாக சொல்கிறார், சனினாலே பயப்படுற மாதிரி. நல்லா கேளுங்க நேயர்களே, சனி பகவான் கருணை உள்ளம் பொருந்தியவர். எப்படி என்றால், ஊனமுற்றவர்களுக்கு தானம் தர்மம் பண்ணால் சனி ஒன்றும் செய்ய மாட்டான். கைம்பெண்களுக்கு உதவி பண்ணால் சனி ஒன்றும் செய்ய மாட்டான். நேரத்துக்கு உழைப்பவனை, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திருப்பவனை சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார். முறையாக சனி பகவானை மனமுருக பிரார்த்தனை செய்பவன், அப்பா எனக்கு சனி நீ பிடித்துட்டாய், என் துன்பத்தை விடுதலை பண்ணுன்னு சொல்றதை காட்டிலையும் நீ படைத்த ஜென்மா உன்னிடமே சரணாடை இருக்கிறேன். அதாவது எப்படி சொல்றதுன்னா, சாட்சிக்காரன் காலில் உள்ளவருடன் சண்டைக்காரன் காலில் சரணடையும் பொழுது எப்பேற்பட்டவனும் மனம் திருந்துவான், மனம் மாறுவான். அதே தான் சனி பகவானும் சரி நீ என்னிடமே வந்துட்டியா அப்படின்னு ஒரு விலக்கு அளிக்கிறான். அப்போ அவன் கருணை உள்ளம் பொருந்தியவனா இல்லையா? அப்பேற்பட்ட கருணை உள்ளவனை இந்த சனி பகவான் நம்மளுடைய பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி பிரதிபலனை கொடுத்தாலும் விளக்காக இந்த மேற்கொண்டக்கூடிய நான் சொன்ன அந்த விஷயங்களை செய்யும் பொழுது இதில் கூடுதலாக பறவைகள் பட்சிகளுக்கு தான தர்மங்கள் பண்ணும் பொழுது சனி பகவான், ஏழைகளுக்கு தான தர்மம் பண்ணும் பொழுதும் சனி பகவான் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு உண்டு. இதை நினைவில் வைத்துக்கொண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சனி பகவான் ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்திருந்தாலோ அல்லது இன்னுமே என் உடம்பு நல்லா இருக்குது சார் அலட்சியமாக இருக்கிறாம மெடிக்கல் செக்கப் ஒன்று பண்ணிக்கொள்வது உத்தமம், விசேஷம்.
இந்த சனி பகவான் உங்களுக்கு ஆக்கத்தை கொடுப்பார். 2.5 வருஷம் 2.5 வருஷம் 2.5 வருஷமாக சனியை பிரிக்கிறாங்க. முதலில் வந்த உடனே உங்களுக்கு ஒரு ஆக்கம் சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பில் அலைச்சலையும், அலைச்சலுக்கு தகுந்த வருமானத்தையும், இது முடிக்க யாரெல்லாம் நீங்கள் நல்லவர் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அவெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரிலாம் துரோகம் பண்ணுறாங்கிறத உணர்த்தக்கூடிய தன்மையும், தனக்கு ஏற்பட்டக்கூடிய கோபத்தை குறைப்பதற்கும், அதே நேரத்தில் தொழில் மட்டும் இல்லை வாழ்க்கையிலையும் மிகுந்த கவனம். என்ன வாழ்க்கையெல்லாம் எடுத்ததெல்லாம் எடுத்து செலவு பண்ணிடுறது, எடுத்ததெல்லாம் எடுத்து சொத்து வாங்கி போட்டுறது, அப்போ வீட்டில் வச்சுட்டு வீடை பூட்டிட்டு டூர் போயிடுறது, அப்புறம் களவு போயிடுறது, இப்படி வாழ்க்கையிலையும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு, பொறுப்புணர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருகிறார். ஆக மேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களும் கூடுதல் கவனமாக இரவு பயணத்தை தவிர்க்கணும். 3 பேர் ட்ரிபிள்ஸ் போகிறது கூடாது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் தேவை. ஒரு படிப்பை நான் படிச்சுட்டே எனக்கு மெமரியில் ஏறிடுச்சு, 100 மார்க் வாங்கிடுவேன்னு சொல்லவே கூடாது. மார்க் வர்றது முடிக்க உன் வேலை மார்க் வந்துடணும் வந்துடணும்னு உழைக்கிறது தான் உன்னுடைய வேலையாகவே இருக்கணும். நகைக்கடை, IT company மற்றும் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிற அத்தனை நண்பர்களும் எல்லா வேலையிலும் உட்கார்ந்து நான் வேலை பார்க்கக்கூடியன்னு சொல்கிறவங்க, பஸ் டிரைவர் மற்றும் உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய எல்லாம் மருத்துவ ஆலோசனை பெறுவது, மெடிக்கல் செக்கப் வாலண்டியாகவே உடல் முழு பரிசோதனை செய்து கொள்வது உத்தமம். இதை நன்கு மேசராசிக்காரர்கள் நினைவில் வச்சுக்கணும். நடந்தது ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிட்டீங்கன்னா சிறு இதில் இருந்தே நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. ஸோ இதில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது. மீதி இன்னும் பயப்படுற லெவலுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து பரிசீலனை பண்ணி அதில் வரக்கூடியதை ஜோசியர் சொல்வதை கேட்டு செய்வது மேலும் சிறப்பு பலனை கொடுக்கும். சார் நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன் சார் அப்படிங்கிறவங்க மேற் சொன்னக்கூடிய தான தர்மங்களை பண்ணுவதும் ஒரு நற்பலனை கொடுக்கும். அதுபோக சனி பரதின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை ஆச்சாரிய ஆச்சாரிய புருஷர்கள்ட்ட கேட்டு முறையான கட்டணங்களுக்கு, இப்போலாம் ஒரு நிகழ்ச்சி வந்துச்சுன்னா நீ சொன்னில எனக்கும் சும்மான்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொலைபேசியில் அழைக்கிறாங்க. உங்களுக்கு தான் கிரகம், சொன்னவங்க உங்களுக்கு பாதுகாவலர் இல்லையா? அந்த பாதுகாவலருக்கு முறையான கட்டணங்களை செலுத்தி உங்களுக்கு உண்டான பிரதிபலன்களை நன்கு தெரிந்து முறையான வழிபாடுகள், அவர்களுக்கு கட்டணத்துக்காக சொன்னாலும் கூட அந்த வழிபாடுகளை மனமுருகி முறையாக செய்யும் பொழுது சனி உங்களை ஒன்றும் செய்யாது என்கிற நினைவில் கொண்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் முத முக்கியம். அதற்கப்புறம் உங்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் கூடுதல் கவனம் என்பதை மேசராசிக்கு இந்த சனி பகவான் உணர்த்துகிறார். அடுத்ததாக சிம்ம ராசி.
சிம்ம ராசிக்கு வரக்கூடிய சனிவான் இதில் அடுத்து வரக்கூடிய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம ராகு கேதுவும் பார்க்க இருக்கிறோம், குருவையும் பார்க்க இருக்கிறோம். ஆனால் சிம்மத்தை எடுக்கும் பொழுது கேதுவும் அங்கே வருகிறார். அப்போது சனி கேது சேர்க்கையை எடுக்க வேண்டியதாக இருக்குது கிடந்தது. அப்போது சிம்ம ராசியில் இருக்கிறவங்க அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், கோலைன்னு சொல்லக்கூடிய சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, வீட்டில் கடைசி பிள்ளையினால் பிரச்சனை, அல்லது நான் இந்த பிள்ளை மேலே தான் ரொம்ப பந்த பாசமாக இருக்குன்னா அந்த பிள்ளை தான் இப்போ எதிர்த்து பேசும், குணங்கும், அது சிறு சிறு அவமானங்கள், அசிங்கள், மாடிப்படி ஏறுறப்ப கவனம், கண் சம்பந்தப்பட்ட குறைபாடு, இப்படிலாம் இருக்குது. ஏற்கனவே கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறவங்கன்னா ஒரு தடவை ரீசெக்கப் பண்ணிக்கிறது நன்மை பயக்கும். கண்ணாடி போட்டுக்கிறவங்க கண்ணாடியே போடணும். நான் விட்டுட்டு இந்த கிளாஸ் வைக்கிறேன் சார், அவர் நான் கண்ணாடி வேண்டியதில்லை அப்படிங்கிறதுக்கு இப்போ உகந்த நேரம் அல்ல. ஸோ கூடுதலாக நான் மேலே சொன்ன மாதிரி பறவைகளுக்கும் பட்சிகளுக்கும் தானம் தர்மம் பண்ணுறது, பெரிய ஆச்சாரியர்கள், ஆச்சார புருஷர்கள், கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய ஐயங்கார், ஐயர், ஐயங்கார்னா வைஷ்ணவத்தில் இருக்கிறவங்கள நான் ஜாதி வாரியாக பிரிக்கலை. அதெல்லாம் காட்டிலும் பிறருடைய ஜாதகத்தை பார்க்கறது, அவன் பாவத்தை எடுத்துக்கூடிய பாப்பான் போன்றவங்களுக்கு, பாப்பான்னா பிறருடைய ஜாதகத்தை பார்ப்பவன்னு அர்த்தம். அந்த பாவத்தை அவன் எடுத்துக்கிறானா, அவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுறது, இந்த மாதிரி இவர்களோட குருவும் வாயுவும் வணங்கின குருவாயூரப்பன் பாதத்தை பற்றி கொள்வது, இதெல்லாம் சிம்ம ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலனை குறைக்கும். கோபமாக பேசுறது, கோபத்தை குறைப்பது, உணவு விஷயங்கள் எச்சரிக்கையாக இருப்பது, தன்னுடைய ரகசியத்தை யாரிடம் சொல்லாமல் இருப்பது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற பிடிவாதத்தை குணத்தை மாற்றி கொள்வது, இதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கும். ஒரு சில பேர் தன்னுடைய பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய தொழில் நிமித்தமாக அந்தந்த ஊர்களுக்கு, இப்போ ஒரு மாமியார் ஊரோ ஒரு இந்த ஊரில் இல்லை அப்படிங்கிறவங்க அங்கே போகிறது, சுயம்பாக ஏற்கனவே செய்துக்கிட்டு இருந்த தொழிலை செய்யலாம், புதிதாக தொழில் துறை தொடங்க வேண்டாம். சிறிது காலம் அடிமை தொழிலில் இருக்கிறேன் அப்படிங்கிற காட்டிலையும் சொந்த ஊர் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறது இன்னும் பாதுகாப்பு கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, குருவாயூரப்பன் வழிபாடு, இதுகளெல்லாம் கூட்டிக் கொள்வது சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலையும் நன்மை கொடுக்கும். ஆனாலும் கூட சனி பகவான் மிகப்பெரிய கெடுபலன்கள்லாம் ஒன்றும் கொடுத்துட மாட்டார். அதனால மேசராசி சிம்மராசிக்காரங்களாம் ஐயோ சனி வருது அப்படிங்கிற காட்டிலையும் எச்சரிக்கைப்படுத்துவதற்கு நமக்கு ஒரு கிரகம் வருதுன்னா அந்த எச்சரிக்கைப்படுத்தவனை முறையான வணங்கி அவனுடைய அருளையும் பெற்று வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களிலிருந்து வெளிவரதுக்கு அற்புதமான காலகட்டம் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழில்துறை மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் கெடுபலனை கொடுக்க மாட்டார். இப்போ ரோட்டில் போகிற ஒரு ஸ்பீடு பிரேக் இருக்குங்க, நம்ம இறங்கி வண்டியும் தூக்கிட்டு நம்மளும் தூக்கிட்டா தாண்டி போகிறோம்.
வேகத்தை குறைத்து நிதானமாக அதில் ஏறி இறங்கி கடந்து செல்கிறோம். வாழ்க்கையில் சில சிரமங்கள், சில பேச்சுகள், சில அவமானங்கள், சில சந்திப்புகள் வரும் பொழுது அதனோட விவாதத்தை பண்ணாமல், அதனோட எதிர்வாதம் பண்ணாமல், அதோட சண்டை போடாமல் கடந்து செல்லுங்கள். உங்களுக்கு சனி ஒன்றும் செய்யாது என்பதை நினைவு செய்யுங்கள். சித்தர்கள் வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது, அண்ணாமலையாரை கிரிவலம் செல்வது, அண்ணாமலையாருடைய வழிபாடு பண்ணுவது முறையாக, இதுலேயும் குறிப்பாக சனிக்கிழமை வேளையில் கிரிவலம் செல்வது, கிரிவலம் சென்று முடிச்சது போர்வை தானம் கொடுப்பது, இதெல்லாம் மீன ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாகவும், அதே நேரத்தில் பெண்மணிகள் வாசல் தெளிக்கும் பொழுதோ அல்லது பயணங்கள் போகும்போது நகை அணிகலன்கள்லாம் கவனமாக இருப்பதும், ஓசியில் நகை வாங்குறது, ஓசி பொருள் வாங்குறதெல்லாம் தவிர்த்துக்கணும். இதெல்லாம் முறையாக கடன் பிடிக்கும் பொழுது, சுண்டல் தானம் பண்ணும் பொழுது, சுண்டல் போட்டு அடிக்கடி மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தானம் பண்ணிட்டு வரும் பொழுது சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும். ஆக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்ல மேஷம், சிம்மம், மீனம் என்பதை நினைவு கூர்ந்து இவர்கள் எல்லோருமே மிச்ச ராசிக்காரர்களுடைய பிரார்த்தனை மூலியமாகவும் உங்களுடைய குலதெய்வ அருள் மூலியமாகவும் நம்ம சேனலில் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் எல்லாம் இவர்களுக்கு கெடுபலன் இல்லை, அதே நேரத்தில் ஆழ்வார் சொன்ன மாதிரி மேலும் சுபபலனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் சார்பாக நானும் எல்லாம் வல்ல அந்த அண்ணாமலையார் சனி பகவானையும் வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.